Welcome to Yasika Suriya சேனலில் நம்ம நாட்டுக்கோழி குழம்பு எப்படி பண்ணலாம், அதாவது நாட்டுக்கோழி குருமா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு வடைச்சட்டி வச்சுருக்கேன். அதில் நல்ல எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். நான் ஊடால் ஊடால் நல்லெண்ணெய் ஊற்றுவேங்க, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். எப்பப்போ ஊற்றுறேன்ட்டு சொல்கிறீங்க. அதுக்கு வந்து ஒரு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை போட்டிருக்கேன். ஒரு தக்காளி, மூணு பல்லாரி வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, புதினா இலை, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இதை இதை வந்து அப்புறம் தேவையான நான் வீட்டில் அரைச்ச மசாலா பொடியும் தனி மிளகா பொடியும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இப்போ நம்ம என்ன பண்ண போகலான்னா, இப்போ இந்த தட்டில் எடுத்து வச்சுருக்கோம்ல, இந்த தட்டில் எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையுமே, அதாவது இந்த மசாலா, அதாவது தட்டில் இருக்க வெங்காயம், தக்காளி எல்லாம் போய் இந்த சட்டியில் எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு நம்ம வணக்கிக்கலாம். என்னடா இஞ்சி பூண்டு பூண்டுலாம் வதக்கலைன்னு சொல்லாதீங்க. நான் ஒரு மசாலா ஸ்பெஷலாக அரைச்சி போடுவேன், அதை உங்களுக்கு சொல்கிறேன். சாரி. இப்போ தேவையான அளவுக்கு அது வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் இந்த மசாலாவும் போட்டு நல்லா இப்போ கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. ஏன்னா வந்து மசாலா வந்து பிடிச்சிரும், அதுக்காண்டி தான் இப்போ மசாலாவும் கொஞ்சமாக போட்டு உப்பும் தேவையான அளவு உப்பும் போட்டு இந்த மசாலா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா சிம்மிலேயே வைக்கணுங்க. மசாலா பொடி போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து எப்போவுமே ஹையில் வச்சோம்னா கறியிரும், வாசனையும் இருக்காது. இல்லைன்னா உங்களுக்கு மசாலா இந்த இந்த பொறுமை இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து டைரெக்டாகவே தண்ணி ஊற்றி குழம்புக்கு இப்போ எப்பயும் கூட்டுற மாதிரி கூட்டுங்க. இப்போ நான் மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு, உப்பு எல்லாம் போட்டு நாட்டுக்கோழி வந்து ரொம்ப நேரம் ஆகும் வேக. நான் பிரியாணிக்கு எடுத்து வச்சதுனால அதுக்கு பாதி இதுக்கு பாதி தண்ணியை ஊற்றிக்கிட்டேன் ஈக்குவல் குவான்டிட்டியாக. அப்போ தான் அதோட டேஸ்ட் இருக்கும். இப்போ நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி விட்டுட்டு இப்போ நான் இதுக்குன்னு ஒரு பேஸ்ட் அரைச்சிருக்கேன். அதாவது தேங்காய், ஒரு தேங்காய் குழம்பு நிறையா வேணுன்றக்கான குருமா மாதிரி தானே பண்ண போகிறேன். அதனால் தேங்காய், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, இதை போட்டு நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். இப்போ இதில் நம்ம போட்டுக்கலாம், இந்த தேங்காய் வந்து போட்டுக்கலாம். இப்போ தேவை தேங்காய் போட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி நல்லா விட்டு கலக்கி விட்டுக்கலாம். உப்பு, மிளகாப்பொடி எல்லாமே பட்டாச்சு. பாருங்கள், தலை தலைன்னு கொதிக்குது. இந்த சமயத்தில் கறி மசாலா பொடி இதை போட்டு நம்ம வேறு எதுவுமே சேர்க்கல, கறி மசாலா பொடி, அதனால் நல்லா சேர்த்துட்டு நல்லா தலை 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 தலைன்னு கொதிச்சிருச்சு. நல்ல வாசனைங்க, வீட்டிலே கம கமன்னு வாசனை. இந்த மாதிரி நீங்களும் நாட்டுக்கோழி குருமாவை செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.